வாங்க 1 பிப்ரவரி 2024 வியாழக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள அரியூர் கிராமத்தில் மது பாட்டில் விற்பனை செய்த நபரினை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 20க்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் திருக்கோவிலூர் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள குரால், பெத்தாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நேற்றைய முன்தினம் இரவு அதிமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் குறித்த இளைஞரணி தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், மகளிரணி தலைவர்கள் போன்ற பல்வேறு கட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலரை தொட்டியம் கிராம ஊராட்சி செயலாளர் தாக்கியதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டார வளர்ச்சி அலுவலரை தாக்கிய ஊராட்சி செயலாளர் மீது 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பணியிடம் மாறுதல் செய்யப்பட்டதன் காரணமாக மதுபோதையில் தொட்டியம் ஊராட்சி செயலாளர் சின்னசேலம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலரை தாக்கியதன் காரணமாக அவர் மீது 4 பிரிவின் கீழ் சின்னசேலம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு சின்னசேலம் வட்டார வளர்ச்சி அலுவலரை தாக்கியதை கண்டித்து TNRDOA சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் முயன்றனர். ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த நிகழ்வு 31 ஜனவரி 2024 புதன்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து விருதாச்சலம் செல்லும் சாலையில் அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் சாயங்காலம் நேரத்தில் ஆபத்தான முறையில் பயணம் செய்து வருகின்ற வீடியோவானது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. இவ்வாறு பயத்தை அறியாமல் மாணவர்கள் ஆபத்தான முறையில் பேருந்தின் படிக்கட்டுகளிலும் பேருந்தின் பின்பக்க ஏணியிலும் தொங்கி செல்லும் வீடியோவானது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதன்கிழமையான நேற்றைய தினம் எரிவாயு நுகர்வோர் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பெட்ரோல் பங்குகளில் பெட்ரோலுடன் மண்ணெண்ணெய் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் ஊராட்சி ஒன்றியத்தில் தொழுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி 30 ஜனவரி 2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் நடைபெற்றது.
শালি এসে বিয়ে হয়েছে, আমি আবার পরে বুঝলি শালি এদিকে আমার বাড়িতে আরেক বাড়িতে বলে গেছে। পরে আমি আবার ফোন করি না, মাঝে মধ্যে ডাইরেক্ট যোগাযোগ করি।
இதில் தியாகதுருவம் ஊராட்சி ஒன்றிய
তো পরে জিগাইলাম, পরে কয় হ তোর কথা জিগাইতেছে, ও এখন বাড়িতে ডুবাই গেছে, আয় চাই নাই আগে তো আমার
மருத்துவர் இந்த பேரணியினை கொடியசைத்து துவங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன.
1 বছর হয়ে গেছে, কোনো যোগাযোগ নাই, ঠিক আছে ফোন দিলাম যায় না।
ஒன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம கலை நியூஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுங்க.
ওই মাসে সিম পাল্টায় 3 দেয়,
மீண்டும் நாளை செய்திகளோடு நாளை சந்திக்கிறோம்.
পরে ঠিক নেই কোনটা ফোন করে কি করে।
தொடர்ந்து நம்ம கூட இணைஞ்சிருங்க.
ওর নাম্বার বলে চাইছিল, পরে আমি কইছিলাম যে নাম্বার বলে কেউ দিও না, নাম্বার।
வீடியோக்கு ஒரு லைக்காக போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.